அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மட்டன் கறி வடை செய்வது எப்படிங்கிறத நான் செய்து காமிக்கிறேன். அதுக்கு மட்டன் நூறு கிராம் அதை சுத்தம் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வந்ததும் அடுப்பை ஆன் பண்ணி திறந்து பார்க்கலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். கறியெல்லாம் வெந்திருக்கு. கறியை மிக்ஸி ஜாரில் எடுத்து அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதே மிக்ஸி ஜாரில் துருவின தேங்காய் அரை மூடி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் மூணு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன். வேக வச்ச கறி தண்ணி இருக்குது, அதை கொஞ்சம் சேர்த்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அந்த அரைச்ச தேங்காயில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சேர்த்துக்கிறேன். அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதில் நம்ம கறி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதையும் அது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்து இந்த விழுதை அரைச்சிட்டு வந்துடலாம். ரஸ்க்கு ரெண்டு ரஸ்க்கு பவுடர் பண்ணி சேர்த்துக்கிறேன். கிளறி விட்டுக்கலாம். புதினா மல்லி கொஞ்சம், சின்ன வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சு தட்டி வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து தட்டி எண்ணெயில் வச்சிடலாம். எண்ணெய்லாம் இழுக்காது. எல்லா எல்லாத்தையும் தட்டி வச்சிடலாம். செவந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். செவந்துச்சான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா செவந்திருக்கு. எல்லாத்தையும் திருப்பிடலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. எல்லாம் செவந்ததும் எடுத்துடலாம். வாங்க பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். மீதி இருக்கிற உருண்டைகளையும் தட்டி வச்சிடலாம். கறி வடை ரெடி. வாங்க பார்க்கலாம். கறி வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.